கோயம்புத்தூர்ல வந்து சிறுவாணி டேம் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை. ஒரு பத்து பத்து நாள் மிகப்பெரிய போராட்டம் எடப்பாடியாருடைய பொதுச்செயலாளர் யானை பெற்று நடத்த போறோம். நம்ம வந்து edappadi முதலமைச்சர் ஐம்பது அடி தேக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பூ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டு கடுமையான மழையெல்லாம் வந்து கேரளா வந்தங்காட்டி அஞ்சு இது குறைச்சாங்க. அதுக்கப்புறம் அப்பவே நம்ம சொன்னோம் டேம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டோம். அப்புறம் வந்து ஐம்பது அடி தேக்கக்கூடிய இருந்து கூட கேரளா வந்து இருந்தாங்க. அது நம்ம இருந்தோம். அதுக்கப்புறம் திமுக வந்ததுக்கப்புறம் இப்போ நாற்பது அடி குறைக்க நிறைய பேர் சிறுவாணி தண்ணியே போறது. அதே போல மாவட்ட நிர்வாகம் சரி, இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை. கோவை மாவட்ட மக்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. நாற்பது அடி தான், அதாவது நாற்பது அடிக்கு மேல ஐம்பது அடிக்குள்ள தான் அந்த அகலமா வரும், தண்ணி ஸ்டோரேஜ் அதிகமாகும். நீங்க அந்த தண்ணி இல்லாத நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களா போயிட்டு இருக்கிறதுல போறது. மக்கள் கண்டுக்கிறோம், இதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. மாவட்ட நிர்வாகம் சரி, இந்த அரசாங்கம் கண்டுக்கிறதே இல்லை. இதுக்கு வந்து எங்களது பொதுச்செயலாளருடைய ஆணையம் பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். உடனடியாக அந்த அந்த சிறுவாணி டேமுக்கு அந்த எடப்பாடியார் இருக்கும்போது தூர்வாடுறதுக்கும் அப்ப வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணி கேரளா சீஃப் மினிஸ்டர் பேசுனாங்க. அதே கிடப்புல போட்டாங்க. அது பண்ணியிருந்தாலும் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கும். அதே போல இன்னைக்கு அங்க வந்து கேரளாக்கு வந்து இவங்க பணம் கட்டணும்னு சொல்றாங்க. அந்த பணத்தை சரியா கட்டல. சட்டமன்றத்திலே நான் பேசணும். சட்டமன்றத்திலேயே ஆஹ் இதை பத்தி நாங்க பேசியிருக்கிறோம். சட்டமன்றத்திலே பேசி இப்படி பணம் கட்டுறது கட்டுங்க நான் பேசியிருக்கேன். கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை அதுக்கப்புறம் அதுக்கும் ஒண்ணுமே அவங்க ஸ்டெப் எடுக்கல. இப்ப மாவட்ட கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம் எடுக்கல. இன்னைக்கு கோயம்புத்தூர் முழுமையா கண்டுக்காம விட்டாங்க. எங்க பார்த்தா சாலைகள் பல பிரச்சனை இருக்குது. இப்போ முக்கியமான பிரச்சனை சிறுவாணி டேம் பிரச்சனை இருக்குது. நான் ஐம்பது அடி உடனடியா தேக்கணும். மழை வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு திறந்து விட்டுருக்காங்க. ரெண்டு நாளைக்கு கூட திறந்து விட்டாங்க. நம்ம ஸ்டோரேஜ் ஆகிற தண்ணி திறந்து விட்டே இருக்காங்க டெய்லி. இதை கண்டுக்காமையா இருக்காங்க. இது மிகப்பெரிய பிரச்சனை. இது தொடர்ந்து இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஒரு பத்து நாள்ல மிகப்பெரிய போராட்டம்.
சார், இன்னைக்கு காலையில பேரூர்ல வந்து ரெண்டு விதமான நிகழ்ச்சி நடந்தது. அந்த பேரூர் ஆதீனத்துடைய நூற்றாண்டு விழால கலந்து கொண்டது. தற்பொழுது ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில அதிமுக கலந்து கொண்டதா ஒரு பெரிய ஒரு விமர்சனம் இருந்திருக்கு. அது எப்படி பார்க்கணும்?
நீங்களே கரெக்டா இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டீங்க. கேள்வியும் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க. அந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின் அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளாருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துறாங்க. இது வருஷம் வருஷம் அவருடைய பிறந்த நாள்ல போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம். எதுக்குதான் அழைப்பு? ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது காலையில இருந்து அங்க நடந்துட்டு இருக்குது. அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவரு ஆர் எஸ் எஸ் தலைவரை கூப்பிட்டுருக்காங்க, மோகன் பகவத். இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அரசு நிகழ்ச்சிக்கு எங்களை கூப்பிட மாட்டாங்க, நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க. அதாவது நூற்றாண்டு விழா. அவர் வந்து கோயம்புத்தூர் தமிழ்நாட்டுக்குரிய நிறைய கோயில்களை கும்பாபிஷேகம் மட்டுமல்ல, தமிழ் வளர்த்தது, தமிழ் கல்லூரி அவர் வச்சிருக்காரு. அவரு நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது. நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போட்டியிடும் போது ஆசீர்வாதம், கவுண்டிங் போது கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் அங்க போயிட்டு தான் போவோம் மடத்துக்கு. இது நடந்தது மடத்துல நூற்றாண்டு, அவருடைய இடத்துல நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நடந்தது. அதுக்குதான் அழைப்பு, அதுக்குதான் போனோம். இது எப்பவுமே நான் போ போகக்கூடிய நிகழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, கோயம் மாவட்டத்துக்கு முக்கியமான போரா வந்திருந்தாங்க. அதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இதை வந்து மிங்கிள் பண்ணி அவங்க போடுறாங்க.
ஆர்எஸ்எஸ் தலைவருக்கு நீங்க முருகன் சிலை கொடுத்தீங்க, வந்து வேல் கொடுத்தாங்க.
அவரு வந்து இல்ல நான் ஒரு நிமிஷம்
வேல் வேல் பிரச்சனை எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கப்ப நீங்க அங்க கொடுக்கும்போது சிம்பாலிக்கா அதிமுகவும் பாஜகவும் ஒண்ணு அப்படின்றத காமிக்கிற மாதிரியான ஒரு சிம்பாலிக்கான ஒரு பக்கம் ஏற்படுது.
இல்ல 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 புரியல புரியல. அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது அடிகளாருடைய நிகழ்ச்சிக்கு அவர் சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு. அதுக்கு வந்து அந்த என்னுடைய தொகுதி அது, நான் மட்டும் இல்ல எல்லாருமே அங்க போயிருக்கவங்க இது பண்ணாங்க. அந்த அடிப்படையில கொடுத்தோம். இது வந்து இதுக்கு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிக்கு நம்ம இப்ப மேல எப்பவுமே அவங்களும் நம்மளை கூட பண்ணாங்க. அது தனி அமைப்பு. அதே போல தெளிவா வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், அந்த நிகழ்ச்சி நடந்தது வேற. ஆனா இப்ப திமுக வந்து அவருடைய கையாளத்தனத்தை குறிப்பா முழுமையா மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க. இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படி எல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்க போனதை திரிச்சு இப்படி போட்டு இப்படி கிளப்பி விடுறாங்க. இது வந்து மனசாட்சியில செய்யற வேலை. எங்களை பொறுத்த அளவுக்கு தெளிவா அந்த நிகழ்ச்சிக்கு இப்ப மட்டும் இல்ல, அந்த மடம் வந்து ஒரு புனித மடம். நாங்க எப்பவுமே போவோம். நான் மட்டும் இல்ல, அதை கலந்து போற எவ்வளவு முக்கியமானவங்க எல்லாம் வேற தான். அத்தனை பேர் ஒரு எத்தனை விஐபி கலந்துதாங்க, முக்கியமானவங்க கலந்துதாங்க, தன்னார்வ கலந்து எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு, அடிகளாரோட நிகழ்ச்சிக்கு வந்தவங்க தான். அதான் நடந்தது. இதைய வந்து இப்படி கிளப்பிட்டு நீங்களே உங்களுக்கே புரியும். இப்ப வந்து பிரஸ் பத்திரிகையாளருக்கே புரியும். ஆஹ் அது ஒரு பக்கம் சரி.
சார் அதே மாதிரி
கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு எதுவுமே செய்யறது இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக எதுவுமே செய்யறது இல்லை. இதெல்லாம் அவங்க வேணா கொஞ்சம் கேள்வி கேளுங்க. எங்களை வந்து ஒண்ணுமே இல்லாத சம்பந்தப்படுத்தி எல்லாம் போறீங்க, அதை கொஞ்சம் கேள்வி கேளுங்க, சொல்லுங்க.
rs bharathi ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அதாவது அண்ணாவின் ரத்தமா அல்லது பாஜகவின் பாசமா அதிமுக?
sir இப்போ முருகன்
ஆர்எஸ் அது இப்பதான் வரும்போது சொன்னாங்க, rs bharathi இந்த சப்ஜெக்டை சொல்லியிருக்காரு. அதாவது rs bharathi இதையும் அந்த முருகன் மாநாடு சொல்லியிருக்காரு, அதை பத்தி பேசியிருக்காரு, அண்ணாவின் ரத்த மாநாடுல பேசியிருக்காரு. rs bharathi அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் எப்ப பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார். எங்களுடைய பொதுச்செயலாளர் மேல அடிக்கடி ஏதாவது இன்னைக்கு அவருக்கு வந்து பொதுச்செயலாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதலமைச்சர் edappadi வருவார் முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல இந்த இதை பொறுத்தவரை பதில் சொல்லிட்டேன். இது முழுமையா அடிகளார் ராமசாமி அவர் ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம். இதெல்லாம் rs bharathi பா இது என்ன நடக்குதுன்னா பார்த்து போனோம், பார்த்துட்டு இதை பத்தி பேசணும், விட்டுருங்க. அதே போல அந்த முருகன் மாநாட்டுக்கு போனவங்க வந்து அங்க போகும்போது எங்களுடைய அமைச்சருக்கு போனாங்க. அங்க போகும்போது பேரறிஞர் அண்ணாவை பத்தியோ பெரியாரை பத்தி இப்படி ஒரு நிகழ்ச்சி அவங்களுக்கு தெரியாது. அழைப்பு கொடுக்குறாங்க. அங்க அங்க இருக்கிற லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க. இது முருகன்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு அது மாநாடு, அது தெளிவா சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து முருகன் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள், இதுக்கு போனது ஒண்ணும் தப்பு இல்லை. அதே போல அந்த இது தெரியாது, அந்த சப்ஜெக்ட் தெரியாது. அதே போல எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னும் நீ நீங்க பாத்துக்க, rs bharathi வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்ப தெரியாதா? சென்ட்ரல் மினிஸ்டர்ல இருந்தாங்க, அப்ப தெரியாது பிஜேபி பத்தி. அதே போல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்கல்ல, அப்பெல்லாம் தெரியாது. அதை பத்தி எல்லாம் பேச சொல்லுவாங்க, பேச மாட்டாங்க. அதே போல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல்ல அண்ணாவை பத்தி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு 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 தைரியமிக்க தலைவராக அப்ப எப்படி முடிவெடுத்தான்னு தெரியும். எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்ப ஒத்துக்க மாட்டோம். அதே போல எங்க பொதுச்செயலாளர் தெளிவா சொல்லுவார், கூட்டணி வேற கொள்கை வேற. கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பா குறிப்பா எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டார், எந்த காலத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார். முதல்ல தெரியும். சமீபத்துல மூலம் கூட பாத்தீங்கன்னா அந்த இஸ்லாமியருக்காக அந்த ஓ வாக்கெடுப்பு வந்தது இல்லையா? ஆமா, அந்த டைம்ல உங்களுக்கு அதிமுக சம்பந்தப்பட்டவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க? கூட்டணி இருந்தாலும் அப்படிதான் ஓட்டு போட்டாங்க. எதிர்த்தன ஓட்டு போட்டாங்க. தீர்மானம் வரும்பொழுது வக்போர்டு சட்டம் வரும்போது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. அதனால கொள்கை வேறு, கூட்டணி வேறு. அதே போல இவங்க வந்து சுயநலமா எப்படி வேணாலும் இன்னைக்கு வந்து எங்களுடைய பொதுச்செயலாளர் டெய்லி அறிக்கை விட்டுருக்காரு. அது போல எப்படின்னா இந்த அரசாங்கம் மக்களிடத்தில் தோல்வி அடைந்து விட்டது. ஆகவே இன்னைக்கு வந்து என்ன வேணாலும் பேசி திசை திருப்ப பாக்குறாங்க. இப்ப நாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம், இந்த நிகழ்ச்சி வேற மாதிரி திசை திருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா முருகன் மாநாடு பொதுவான மாநாடு, எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா கூட்டணி ஆயிடுச்சு. கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இன்னைக்கு edappadi முதலமைச்சரா வந்துருவாரு அப்படிங்கிற பயத்துல இப்படி எல்லாம் பல விதத்துல கிளப்பி விடுறாங்க. திமுக போல rs bharathi போல சுயநலம் இல்லாத கட்சி. எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு சிறப்பான முறையிலே இன்றைக்கு மக்களிடம் நற்பெயரை பெற்றிருக்கார். நாலு ஆண்டுகள் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார். மக்கள் அதைத்தான் பேசுறாங்க. இந்த ஆட்சியில திமுக ஆட்சியில எந்த திட்டம் வரல, இன்றைக்கு எதுவுமே நடக்கல. இன்னைக்கு அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஆர் எஸ் பாரதிக்கும் சரி, அவங்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட ஆட்சியாக தான் பாக்குறாங்க. ஆகவே கண்டிப்பா இன்றைக்கு மக்கள் தெளிவா இருக்காங்க. எப்ப தேர்தல் வந்தாலும் edappadi முதலமைச்சராக வருவார். ஆகவே rs bharathi அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதுல பிஜேபியோட எது கூட்டணியில் இருந்தீங்க, தொடர்ந்து அமைச்சராக இருந்தீங்க. முரசொலி முரசொலி மாறன் எது வரல அமைச்சராக இருந்தான்னு தெரியும். அதே போல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எது கூட்டணியில் இருந்தீங்க, நீங்க இருந்தா கூட்டணியில் இருந்தா அப்ப எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் அவங்க கொள்கையை மாத்திக்குவாங்க. நாங்க வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டணி வைப்போம். ஆனால் எங்க கொள்கையிலிருந்து என்றைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது. எடப்பாடியார் அது தெளிவாக தான் இருக்கார்.
சார், இப்போ திமுக பேரறிஞர் அண்ணா ஆரம்பிச்சதுதான் திமுக. ஆனா அந்த திமுக இருக்கக்கூடிய rs bharathi நேரடியா பாஜகவை எதிர்க்க பயந்து இப்படி சிந்து முடிஞ்ச வேலையை வந்து அவங்க முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிறத.
எப்பவுமே அவர் சிந்து முடிகிற வேலையை தான் அவர் rs bharathi பாக்குறாரு. அவரு வந்து பாத்தீங்கன்னா அவரு வயசாயிருச்சு. அதனால வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டு இருக்காரு. ஆனா அந்த அறிக்கை விடுறதெல்லாம் பாத்தீங்கன்னா தெளிவா மக்களுக்கு புரியும். அது எதுவுமே உண்மையா இருக்காது. எங்களை பொதுச் செயலாளரை பத்தி மக்களுக்கு தெரியும் தெரியும். அதே போல இந்த முருகன் மாநாட்டை பத்தி அவர் ரொம்ப கேவலமா அறிக்கை விட்டுருக்காரு. இந்த கேவலமா அவெல்லாம் அதிமுக அந்த மாதிரி எல்லாம் பேச முடியாது. எப்பொழுதுமே அதிமுக edappadi தலைமையில சுயமரியாதையோடு கொள்கை விட்டுக் கொடுக்காத இயக்கமாக எப்பொழுது இருக்கும். திமுக பொறுத்தளவுக்கு edappadi முதலமைச்சர் வந்துருவார், அதிமுக வந்துருன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி வேலையை தான் சமீபத்தில் பாக்குறாங்க. பல எந்த பிரச்சனை வந்தாலும் திசை திருப்பி அப்படி ஊடகத்துல பேச வச்சு இப்படி திசை திருப்பி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக சேர்ந்ததுமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, கண்டிப்பா அதிமுக ஆட்சி edappadi தலைமையில தமிழ்நாட்டில் உறுதி என்று. இன்னும் அதிகமான கட்சிகள் edappadi தலைமையில வரும். நிச்சயமாக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி edappadi முதலமைச்சராக வருவார். நன்றி, வணக்கம்.